ஜாதகத்தில் தனாதிபதி குருவின் சூட்சம வழிபாடு. ஜோதிடத்தில் தனஸ்தானம் இரண்டாம் இடம். இன்றைய காலகட்டத்தில் பணம் மிகவும் தேவையான ஒன்று. ஜாதகத்தில் செல்வ வளம் மற்றும் வருமானம் வரும் தன்மையை உணர்த்தும் இடம் இரண்டாம் வீடு. லக்கணம் மற்றும் லக்னாதிபதி வலுவை பொறுத்து உயர்வு தாழ்வு இருக்கும். இருப்பினும் நிரந்தர வருமானம் மற்றும் நிலைத்த பொருளாதார வளர்ச்சிக்கு செய்ய வேண்டிய மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடுகள். ஜாதகத்தில் தனஸ்தானம் மற்றும் அதிபதி எந்த நிலையில் இருந்தாலும் இந்த வழிபாடு சர்வ நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும். இரண்டாம் அதிபதிக்குரிய அதிதேவதை பஞ்சபூத தத்துவத்தில் வழிபாடு செய்வது மூலமாக மற்றும் முறையான தானம் செய்ய மூலமாக மிகப்பெரிய வெற்றி கிட்டும். இரண்டாம் அதிபதி குரு விருச்சகம் கும்ப லக்னத்திற்கு குரு அதிதேவதை. வாழ்ந்து மறைந்த சித்தர்கள் ரிஷிகள் வழிபாடு வியாழனன்று. பஞ்சபூத தத்துவம் நெருப்பு ராசி சித்தர்கள் ஜீவசமாதி அல்லது ஸ்ரீ ராகவேந்தர் ரமணர் மகாபெரிவர் ஆலயம் சென்று 3 தீபமேற்றி வழிபடுவது, மின்விளக்குகள் வாங்கி கொடுப்பது. நிலராசி ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்ரீ ராமானுஜர் ஆலயத்தின் 3 முறை வலம் வருவது, அங்கப்பிரதட்சணம் செய்வது, வழிபடுவது. காற்று ராசி ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்ரீ ராமானுஜர் சித்தர்கள் திருநாமம் ஜபம் செய்வது, வாசனை ஊதுபத்தி தூபம் கொடுத்து வழிபாடு செய்வது. நீர்ராசி சித்தர்கள் ஜீவசமாதி ஸ்ரீ ராகவேந்தர் ஸ்ரீ ராமானுஜர் அபிஷேகம் செய்வது, அபிஷேகம் செய்ய நீர் எடுத்து கொடுத்து வழிபாடு செய்வது. தானம் சித்தர்கள் ஜீவசமாதி அல்லது மகான்கள் ஆலயங்கள் 3 கிலோ மஞ்சள் கொண்டைக்கடலை தானம் செய்து வழிபட சகல செல்வங்களும் கிடைக்கும். யானையிடம் ஆசை பெறுவது மிகவும் சிறப்பு. இந்த முறையில் வழிபாடு செய்வது சர்வ நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சி ஏற்படும்.